அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எமிஸ்ல வந்து நியூ அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கான ஃபியூச்சர்ஸ் ரெடிக்கான இது வந்து C M S portal வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் நம்முடைய ஸ்மார்ட் போர்டில் அல்லது நம்முடைய டேப்பில் அல்லது வந்து நம்முடைய லேப்டாப்பில் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்முடைய ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அது லாக் அவுட் பண்ணிடுங்க. இப்போ வந்து என்னுடைய குரோம் ப்ரௌசர் நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃபஸ்ட் இடத்துல நமக்கு வந்து ஒரு சர்ச் பார் வரும். அந்த சர்ச் பாரில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து மேலே எமிஸ்டிஎன் ஸ்கூல் அப்படின்னு நமக்கு வந்து கொடுத்து டைப் பண்ணிக்கிங்க. இப்போ அந்த இடத்துல நான் டைப் பண்ணிக்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு ஒரு லிங்க்கை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா ஒரு வேளை நீங்கள் ஸ்கூல் லாகின் இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு ஸ்கூல் லாகின்ல ஓப்பன் ஆகும். மேலே டவுன் ஓவர் மார்க் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா லாக் அவுட் கொடுத்துருப்பாங்க. லாக் அவுட் பண்ணிடுங்க. லாக் அவுட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எட்டு இலக்க யூசர் ஐடியும் ஒன்பது இலக்க பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்டு நான் போட்டு கீழே வந்து நான் வந்து லாகின் அப்படிங்கிறத வந்து நான் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டா நமக்கு வந்து நம்முடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டு நமக்கு வந்து பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் ஏரோ மார்க் இருக்கும். அந்த டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கீழே C M S portal அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டேரெக்டாகவே அந்த இதுக்கு வந்து நமக்கு லாகின் ஆகி போயிடும். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுக்கு கீழேயே வந்துருங்க. கீழே வந்துட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து நிறைய பேஜஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த பேஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒவ்வொரு வகுப்புகளுக்கும் தேவையான கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ம தமிழ் அப்படின்னு போட்டு ஜனவரியே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கானது எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. நான் முதல்ல வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு இருக்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணால் லோட் ஆகும். அதில் பார்த்திங்கன்னா நிறையா உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு மொதல் கொஸ்டின் வந்து நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணோன்னா நமக்கு வந்து இப்படி வந்திருக்கும். இந்த படத்தை ஜூம் பண்ண முடியாது. அந்த படத்தை மேலே நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அந்த படம் உங்களுக்கு ஜூம் ஆகும். இதில் வந்து ஒற்றை காலில் நிற்கும் உயிரினம் எதுன்னு கேட்டிருக்காங்க. நான் கொக்குன்னு கிளிக் பண்ணிட்டு செக் அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். கொடுத்தேன்னா அது ஆன்சர் கரெக்டான நமக்கு கரெக்டாக இருந்துருது. இது எல்லாமே நீங்கள் ஸ்மார்ட் போர்டில் மாணவர்களுக்கு லைவாகவே நீங்கள் வந்து பள்ளியில் வந்து நீங்கள் காட்டலாம். அதுக்கான வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. இந்த சப்ஜெக்ட் வைஸாகவும் கொடுத்துருக்காங்க. தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் அப்படிங்கிற சப்ஜெக்ட் வைஸாகவே கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த நொங்குங்கிற வார்த்தையில் ஃபஸ்ட் எழுத்து என்னன்னு கேட்டிருக்காங்க. அதை மாணவர்களே நம்ம டச் பண்ணி மாணவர்களுக்கு புரியுற மாதிரி அந்த எழுத்தை கரெக்டாக சொல்கிறாங்களா அப்படிங்கிறத வந்து அவங்க மூ அவங்க இதை வந்து செஞ்சு காட்டுறதற்கான வழிமுறைகளும் கொடுத்துருக்காங்க. இதை வந்து இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே வந்து கம்ப்ளீட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த வழிமுறை மேற்கொண்டு நீங்கள் தமிழ், மேக்ஸ், இங்கிலீஷ் இதெல்லாமே வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜ் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து எல்லா இதுலேயுமே வந்து கொடுத்துருக்காங்க. தலைப்பின் கீழாக ஒவ்வொன்றிலையும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த தலைப்பை வந்து நம்ம வந்து மாணவர்களுடைய படைப்பாற்றல் கல்வியை வளர்ப்பதற்கு ஏற்ற வகையில் வந்து வடிவமைச்சிருக்காங்க. மாணவர்களே செய்து கற்று அறிந்து கொள்வதற்கான வழிமுறைகளை வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது வந்து நம்ம கிளாஸ் வைஸாகவும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? அந்த அதுக்கான வழிமுறைகளை வந்து அவங்க வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி வந்து கொஸ்டின்ஸ் நம்ம கிளிக் பண்ணும் பொழுது அந்த கொஸ்டின்ஸுக்கு தகுந்த ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஆங்கிலமாக இருந்தாலும் சரி, மேக்ஸாக இருந்தாலும் சரி, அதுக்கான இது வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ சரியான ஆன்சரை மாணவர் கிளிக் பண்ணி செக் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து மாணவர்களுடைய திறனுக்கு ஏற்ப வந்து அது வந்து கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணி நமக்கு வந்து சொல்லிடும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் வேணும் அப்படின்னா டவுன் ஏரோ இந்த ஏரோ மார்க் இருக்கும். அந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அடுத்த கொஸ்டின்ஸ்க்கு வந்து நம்ம டேரெக்டாகவே நம்ம வந்து போய்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பேக்கு, அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வரனாலும் அதை ஏரோ மார்க் டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்துடும். சரிங்களா? இந்த வழிமுறை மேற்கொண்டு தான் வந்து ஒன்று முதல் ஐந்தாவது படிக்கும் மாணவர்களுக்கு ஃபியூச்சர்ஸ் ரெடிக்கான கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு வந்து ஸ்மார்ட் டிவியில் வந்து காட்டிக்கொள்ளலாம். இந்த காணொலி மிகவும் பயனுள்ளதாக இருக்கு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.